குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. வீடு, வண்டி, வாகன சுகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு லட்சியமாகவே எல்லாருக்குமே இருக்குது. கனவுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருள், செல்வாக்கு, வாழ்க்கை துணை அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு வேலை, தொழில் வாய்ப்புகள், அதில் வரக்கூடிய வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்திலுமே பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் பல்வேறு விதமான முன்னேற்றங்களையும் முன்னெடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் செப்டம்பர் பதிமூணு பதினான்கு இந்த தேதிகளுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது. இந்த கோச்சார கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப விரைவான அப்டேட் கொடுக்கிறது, விரைவான பலனை கொடுக்கிறது அப்படின்னா அந்த மாதக்கோள்கள் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்ன தேவையோ அதை டக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. ஸோ நீண்ட நாள் முயற்சிகள் இப்போ பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றத்தை, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்க இருக்குது. அது என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது, எதது சார்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் இயங்க இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்போ உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். கன்னிராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரன், செவ்வாய், புதன் பெயர்ச்சிகள் என்ன விதமான மாற்றத்தை தர இருக்குது அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ புதன் பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு உங்க ராசியிலேயே உச்சமடைய போகிறார். ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நடக்க இருக்குதுங்க கன்னிராசிக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த காலகட்டத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இந்த பலன்களை பயன்படுத்துங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். நல்ல காலகட்டம், the right moment, ஒரு ரைட்டான ஒரு டைம் அப்படிங்கிறது நடக்குது. எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ இதுக்கு முன்னால் எப்படி இருக்க போய் இருந்துச்சு அப்படின்னு பார்க்கையில கொஞ்சம் விரைய செலவுகள் நிறையா தான் இருந்துச்சு. மனசு பார்த்தீங்கன்னாக்க வெளியில் போகமா, வெளிநாடு போகமா அப்படின்னு சில பேர் வெளிநாடு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவமனை செலவுகள், வீண் விரைய செலவுகள் நிறைய நடந்துருச்சு. ஆமாம், சில பேருக்கு படுத்தா ஒரு நிம்மதியான உறக்கமே இல்லை. என்ன செய்கிறது ஏது பண்ணுறதுங்கிற ஒரு உறக்கம் இல்லாத ஒரு நிலை. கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க, உறக்கம் இல்லாத நிலை. சில பேருக்கு கடன் பிரச்சனை பற்றிய ஒரு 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 கவலை, சில பேருக்கு வேலை தொழில் சம்பந்தப்பட்ட கவலைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நடந்து வந்த விஷயங்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நிம்மதியான ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு போயாச்சு. இப்போ அதற்கெல்லாம் தீர்வு சொல்லும் விதமாக உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து உங்கள் ராசியிலே உச்சமடைகிறார். ஒரு நல்ல காலகட்டம் நடக்குதுங்க. ரைட் மூமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? அந்த காலத்தை பயன்படுத்திக்கங்க. ஆமாம், பயன்படுத்திக்கங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆமாம், செப்டம்பர் பதினாலு, பதினஞ்சு, பதினாறுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது. ஆமாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செயல்படுத்தக்கூடிய காலகட்டம். என்னெல்லாம் முயற்சி எடுத்து தடைப்பட்டு நின்னதோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையுது. ஆமாம், எதுக்கும் பயப்பட வேணாம், துணிஞ்சு செய்யலாம், துணிஞ்சு நீங்கள் ஜெயிக்கலாம். ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது உருவாகிருக்கு. ஆமாம், எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம். ஆமாம், பணம், பொருள், செல்வாக்கு அனைத்துலேயும் ஜெயிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. ஆமாம், இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா முயற்சி அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல வந்து பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இதில் ஒரு கடந்த காலத்தில் உங்களுக்கு நடந்த விஷயம் என்னென்னா, எடுக்கிற முயற்சியெல்லாம் வம்பு, வழக்கு, பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சு. சொல்லவே முடியல, கஷ்டங்களாக தான் இருக்குது. ஆனால் இப்போ நல்லா இருக்குது. அதுக்கு காரணம் உங்களுடைய ராசிநாதனும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்யக்கூடிய துணிச்சல் தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உருவாயிருச்சு. அப்போ ஒரு நல்ல காலகட்டம் வந்துருச்சு, நல்ல சூழ்நிலை உருவாயிருச்சு. புதன் பகவான் ராசியிலே உச்சமடைகிறார். நினைச்ச காரியங்கள் நினைத்த மாத்திரத்தில் நடக்கிறதுக்கான அனைத்து விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பார். அவரே தொழிலதிபதியாகவும் இருக்கிறார். அப்போ தொழிலில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. என்ன விதமான திட்டங்கள், என்ன விதமான முயற்சிகளோடு இருந்தீங்களோ அவை அனைத்திலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், ரைட் மூமெண்ட் உருவாயிருச்சு. ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு உருவாயிருச்சு.
அப்போ நீங்கள் ஜெயிக்கலாம். ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னாக்க ஜெயிக்கிறது மட்டும் இல்லைங்க, ஆமாம், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் வரக்கூடிய வழிகள் அனைத்துமே இப்போ தெரிஞ்சிடும். எதுலலாம் வருமானம் வருது, எது சார்ந்த விஷயத்தில் வருமானம் வருது, எதில் அதிக எஃபர்ட்ஸ் போடலாம் அப்படிங்கிற அனைத்தையும் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லா இருக்குது. இதில் ஒரு சிக்க ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சுக்கிர பகவான் இரண்டு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் வந்து அமர்றார். அது என்னன்னா கொஞ்சம் காசு பணங்கள் கொஞ்சம் செலவாகும். எதுக்கு செலவாகும்? கொஞ்சம் விரய செலவுகளாகும், சுப விரய செலவுகளாக ஆகும். ஆமாம், சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க சுப விரய செலவுகளாக மாற்றிக்கலாம். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, சொத்து வாங்குறது. அப்படி இல்லை அப்படின்னா குழந்தைங்களோட கல்வி செலவு, இல்லை குழந்தைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறது அப்படின்னு, அல்லது குழந்தைங்களுக்கான சுப சுப விசேஷங்களை நடத்துறது அப்படின்னு சுப செலவுகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. மற்றபடி உங்களுக்கு இயல்பாகவே கண்டகச்சனி இருக்குது. ஆமாம், குடும்பத்தில் கொஞ்சம் பார்த்து பேசணும். நண்பர்கள், போக்குவரத்து, பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் பார்த்து பொறுமை நிதானத்தை கடைபிடிச்சி இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஆமாம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் வேலை. பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகளை உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதெல்லாம் பயன்படுத்திக்கக்கூடிய காலகட்டம் தான் அந்த காலகட்டம். இவ்வளவு நாளாக எதையும் பயன்படுத்திக்க முடியலை, ஒரு சிரமம் இருந்துச்சு. ஆமாம், இப்போ அந்த சிரமங்கள்லாம் நீங்கி எல்லாத்தையும் பயன்படுத்தும் விதமாக நல்ல சூழ்நிலை உருவாயிருக்கு. பழைய கசப்பான அனுபவங்களை வச்சுக்கிட்டு இந்த காலகட்டத்தை வீணடிச்சிடாமல் இருக்கணும். அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனடைங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். சூழ்நிலைகள் நல்லா இருக்குது. ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு ராசியில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான தசாபுத்தி அமைப்புகள் நடக்கும். அப்போ எந்தெந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தா தான் இந்த பலன்களை எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ என்னன்னு பாருங்களேன், உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். எதுலேயும் வேகமாக ஆளுமை திறன் கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆமாம், அனைத்து விதமான சாஸ்திர ஞானங்களும் சம்பிரதாய ஞானங்களும் அனைத்து விதமான க விஷயங்களையும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் போகிறது நல்லது. அந்த மாதிரி முயற்சி எடுத்திருந்தால் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். அடுத்து பயணங்கள் சார்ந்த விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இடமாற்றம் ஊர் மாற்றம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்புடையதாக இருக்குது. தொழிலுக்காக வேலைக்காக வேலை நிமித்தமாக கொஞ்சம் பிரிய வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படும். ஆமாம், அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரம். ஒரு அற்புதம், சமாதான தூதுவர், அன்பு செலுத்தக்கூடியவர், அனைவரையும் அனை அரவணைத்து போகக்கூடியவர். ஆமாம், சமயோஜித புத்தி உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை பொறுத்த வகையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் லாபத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய காலகட்டம்.
வருமானம், லாபம், ஆமாம், உழைப்பு, வருமானம், லாபம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதை சார்ந்து ரொம்ப அதீத முயற்சி எடுத்து செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பாருங்கள், சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வருமானம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உழ உழைப்புக்கேற்ற வருமானம், ஏற்கனவே எடுத்து வச்ச உழைப்பால் வருமானம், எடுத்து செஞ்ச முயற்சிகளால் வருமானம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நிறைய நடக்க இருக்குது. இன்னொரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஃபேமிலி மற்றும் குடும்ப உறுப்பினர்களிலே வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். அதே போல் இளைய சகோதர உறவுகளில் கொஞ்சம் ஒற்றுமை ஏற்படுறது மாதிரி பேசணும். தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இருக்குது. இப்போ என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுக்கோங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அடுத்து பாருங்க, இரண்டாவதாக மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுக்கோங்க. புதன்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்கள் நினைச்ச காரியங்கள் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த மாறு நடக்கிறதுக்கான கோச்சார கிரகணிகளே நல்லா இருக்குது. இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது, இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா, ஆமாம் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். ஆமாம், கூடுதல் தகவல் உங்களுக்கு தெரியணும்னாலும் உங்களுடைய ஜாதகம் தொடர்பான பிரசன்னம் தொடர்பான தகவல்கள் தெரியணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய உங்கள் உங்கள் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஜோதிட ரீதியாக தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.